தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. Villupuram மாவட்டம் திண்டிவனத்திலிருந்து செஞ்சி செல்லும் சாலையில் அமைந்திருக்கிறது தீவனூர் என்னும் சிற்றூர். இந்த ஊரின் குளக்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு ஆசி வழங்கி வருகிறார் சுயம்பு மூர்த்தியான நெற்குத்தி சுவாமிகள் என்று அழைக்கப்படும் பொய்யாமொழி விநாயகர். இன்றைய காணொளியில் இந்த ஆலயத்தின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றைத்தான் பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். தேசிங்கு ராஜா செஞ்சியை ஆண்டு வந்த காலத்தில் இந்த பகுதியில் ஆடு மாடு மேய்த்து கொண்டிருக்கும் சிறுவர்கள் அருகில் இருக்கும் வயல்வெளிகளிலிருந்து நெற்கதிர்களை திருடி பறித்து வந்து நெல்லை உதிர்த்து அவைகளை ஒன்று சேர்த்து ஒரு கல்லை கொண்டு நெல்லை குத்தி அரிசியாக மாற்றி தின்று வந்தார்கள். ஒரு நாள் சிறுவர்கள் நெல் குத்த கல் தேடிய பொழுது யானை தலை போன்ற தோற்றமுடைய 5 அங்குல நீளத்தில் கல் ஒன்று கிடைத்திருக்கிறது. அந்த கல்லால் நெல்லை குத்தி குத்தி பார்க்கிறார்கள். அவர்களால் நெல்லை குத்த முடியவில்லை. இதனால் அந்த கல்லை நெற்குவியலின் மீது போட்டுவிட்டு வேறு ஒரு கல்லை தேடிச் செல்கிறார்கள். வேறு கல் கிடைக்காமல் மீண்டும் திரும்பி வந்து பார்த்த பொழுது அவர்கள் வைத்துவிட்டு போன நெற்குவியலில் இருந்து நெற்கள் குத்தப்பட்டு அரிசி, தவிடு, உமி என்று மூன்றும் தனித்தனியாக குவியலாக இருந்திருக்கிறது. இதை கண்ட சிறுவர்கள் இது சாதாரண கல் கிடையாது, நெற்குத்தி சாமி கல் என்று அந்த கல்லை பத்திரமாக வைத்திருக்க வேண்டும் என்று தினம் தினமும் திருடி வரும் நெல்லை இந்த கல்லை குத்தியே அரிசியாக்கி கொள்ளலாம் என்று முடிவு செய்கிறார்கள். இந்த கல்லை யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைக்க வேண்டும் என்று கூறியபடி அந்த கல்லை யாருக்கும் தெரியாமல் மறைத்து வைத்துவிட்டு வீடு திரும்பி விடுகிறார்கள். மறுநாள் திரும்பி வந்து பார்த்தபொழுது அந்த கல்லை அங்கு காணவில்லை. இதனால் மனமுடைந்த சிறுவர்கள் பல இடங்களில் தேடுகிறார்கள், கல் கிடைக்கவில்லை. உடல் சோர்ந்து போன சிறுவர்கள் தாகம் தீர தண்ணீர் குடிப்பதற்காக அங்கிருந்த குளத்தில் இறங்கிய பொழுது குளத்தில் ஓரிடத்தில் குபு குபுவென்று நீர் குமிழிகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதை கண்ட சிறுவர்கள் குளத்தில் குதித்து அந்த நீர் குமிழ்கள் வந்த இடத்தில் மூழ்கி பார்த்த பொழுது காணாமல் போன அந்த கல் அங்கு இருக்கிறது. இதை கண்ட சிறுவர்கள் அந்த கல்லை எடுத்துக்கொண்டு கரைக்கு வந்து தாங்கள் திருடி வந்த நெற்குவியல் மீது வைக்கிறார்கள். கல்லை நெற்குவியல் மீது வைத்ததும் அந்த நெற்குவியல் மீண்டும் அரிசி, தவிடு, உமி என்று தனித்தனியாக பிரிந்து விடுகிறது. இதனால் மகிழ்ச்சியடைந்த சிறுவர்கள் அந்த கல்லை ஒரு மரத்தடியில் வைக்கோலால் கட்டி வைத்துவிட்டு வீட்டுக்கு சென்று விடுகிறார்கள்.
மீண்டும் அடுத்த நாள் திரும்பி வந்து பார்த்த பொழுது கல்லை காணவில்லை. அதை தேடிய பொழுது மீண்டும் குளத்தில் நீர் குமிழிகள் வருகிறது. இறங்கி பார்த்த பொழுது குளத்தில் கல் இருக்கிறது. அதை எடுத்து வழக்கம் போல நெல்லை குத்தி சாப்பிடுகிறார்கள். இவ்வாறு பல நாட்கள் நடந்து வந்த அதே நேரத்தில் கிராம மக்கள் வயல்களில் நெற்கதிர்கள் திருடு போவதாக ஊர் பெரியவரான ஏகாம்பரத்திடம் முறையிடுகிறார்கள். அவர் உடனே வீடு வீடாக சோதனை செய்ய உத்தரவிடுகிறார். வயதான ஒரு கிழவியின் வீட்டில் நிறைய நெல் உமி குவியல்கள் இருந்திருக்கிறது. அதனால் அந்த கிழவிதான் நெல்லை திருடினாள் என்று முடிவு செய்து தண்டனை வழங்க தீர்மானித்த பொழுது அந்த கிழவி, ஐயா, இந்த உமிகளை மாடு மேய்க்கும் சிறுவர்களிடம் கிரயத்திற்கு பெற்றிருக்கிறேன் என்று கூறி அந்த சிறுவர்களை அடையாளம் காட்டுகிறார். அவர்களை விசாரித்த பொழுது அந்த கல்லின் மகிமையை கூறுகிறார்கள். அந்த கல் மூலம் குத்தப்பட்ட உமியை பல நாட்களாக கிழவியிடம் விற்று வருவதாகவும், பகலில் வெளியே இருக்கும் இந்த கல் இரவில் குளத்தில் தானாகவே போய்விடுகிறது என்ற தகவல்களையும் கூறுகிறார்கள் அந்த சிறுவர்கள். அந்த கல்லை ஏகாம்பரம் கைப்பற்றி தன் வீட்டிற்கு எடுத்து வருகிறார். அன்று இரவு ஏகாம்பரத்தின் கனவில் தோன்றிய விநாயகர், நீர் கொண்டு வந்த கல்லை கல்லாக நினைக்காதே, நீ விபூதி அணிந்து ருத்ராட்சம் தரித்து இடைவிடாமல் என்னை பூஜித்து வருவாயானால் என்னை அடையும் பாக்கியம் பெறுவாய் என்று கூறி காட்சி தந்து மறைந்திருக்கிறார். இதனால் திடுக்கிட்டு எழுந்த ஏகாம்பரம் திகைத்து போய்விடுகிறார். நானோ வைணவன், நெற்றியில் தினமும் திருநாமம் இடுபவன். நான் எப்படி நெற்றியில் விபூதியும் கழுத்தில் ருத்ராட்சமும் தரிப்பது? இது முற்றிலும் மாறுபாடாக இருக்குமே என்று வழக்கம் போல வைணவராகவே இருக்கிறார். இதை அறிந்த அவரின் இளைய சகோதரர் வெங்கடாச்சலம், அண்ணா, நமக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது, பிரணவமூர்த்தியின் தியானத்தை அனைவரும் அனுசரிக்கலாம் என்று கூறி சமாதானப்படுத்தியிருக்கிறார். ஆனாலும் ஏகாம்பரம் ஏற்கவில்லை. ஏழையாக இருந்த பெரியவர் அந்த வெங்கடாசலம் இரவில் கல் மறைந்து கொள்ளும் குளத்தின் அருகே சிறிய குடிசை ஒன்றை கட்டி ஒரு கோவிலை உருவாக்கி அதில் ஏகாம்பரத்திடமிருந்து பெற்று வந்த அந்த நெற்குத்தி கல்லை வைத்து பூஜை செய்ய ஆரம்பிக்கிறார். அதிலிருந்து அவர் வாழ்க்கை சிறந்து விளங்கத் தொடங்குகிறது. விநாயக பெருமானை தொழ மறுத்த ஏகாம்பரம் செல்வ செழிப்பை இழந்து வறுமையடைகிறார். பின்னர் இளைய சகோதரருடன் நெற்குத்திக்கல் விநாயக பெருமானை விதிப்படி பூஜிக்க ஆரம்பிக்கிறார். இந்த சமயத்தில் வாலாஜாபேட்டை ஸ்ரீமத் சட்டநாதர் சுவாமிகள் சிஷ்யரான முருகப்பன் என்ற மளிகை வியாபாரி உளுந்தூர்பேட்டை சந்தைக்கு அவருடைய பொதிமாட்டின் வண்டியில் 100 மிளகு மூட்டைகளை ஏற்றிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். இந்த சமயத்தில் வழியில் உள்ள இந்த தீவனூர் கிராமத்தில் விநாயக பெருமான் கோவிலில் தங்கி சமையல் செய்து சாப்பிட நேர்கிறது. அப்பொழுது கோவிலை பராமரிக்கும் ஏகாம்பரம் சுவாமியின் பொங்கல் விநியோகத்திற்காக முருகப்பனிடம் கொஞ்சம் மிளகு கேட்கிறார்.
அதவரோ இது மிளகு கிடையாது, உளுந்து என்று மறுத்து விடுகிறார். ஏகாம்பரம் மறுமொழி பேசாமல் மிளகின்றி பொங்கல் செய்து விநாயகருக்கு நிவேதித்து விடுகிறார். பிறகு முருகப்பன் உளுந்தூர்பேட்டைக்கு சென்று சந்தையில் விலை பேசி முன்பணமெல்லாம் பெற்றுக்கொண்டு அந்த மிளகு மூட்டைகளை அந்த வியாபாரியிடம் ஒப்படைக்கும் பொழுது மிளகு மூட்டைகளை பிரித்து பார்த்தால் அவை அனைத்தும் உளுந்து மூட்டைகளாக மாறியிருக்கிறது. இதை கண்டு அதிர்ச்சி அடைந்த முருகப்பன் இதென்ன அநியாயம் என்று அழுது புலம்புகிறார். அப்பொழுது என் சன்னிதானத்தில் கூறியபடி மிளகு உளுந்து மூட்டையாக மாறிவிட்டது. நீ பொய்யா மொழியுடையான், யானோ பொய்யா மொழியுடையேன் என்று கோவில் சென்று உன் குற்றத்தை மன்னிக்கும்படி பிரார்த்தித்தால் உளுந்துகள் மீண்டும் மிளகாக மாறிவிடும் என்று அசிரீரி வாக்கு ஒன்று கேட்கிறது. இதை கேட்ட முருகப்பன் வியப்படைந்து மூட்டைகளுடன் தீவனூருக்கு வந்து விநாயகர் சன்னதியில் இந்த வியாபாரத்தில் பாதி லாபம் உமக்கே அர்ப்பணம் என்று மனமுருக வேண்டி மன்னிப்பு கேட்டுவிட்டு மீண்டும் உளுந்தூர்பேட்டை சந்தைக்கு மூட்டைகளுடன் திரும்புகிறார். அங்கு சென்று பார்த்தபொழுது உளுந்து மூட்டைகள் பழைய மாதிரி மிளகு மூட்டைகளாக இருந்தது. அதை எடுத்துச் சென்று தீவனூரில் விநாயக பெருமானுக்கு கற்களால் கோவிலை அமைத்து பொய்யாமொழி விநாயகர் என்ற திருப்பெயரில் பதிகங்களையும் பாடியிருக்கிறார். அன்று முதல் இந்த கோவிலுக்கு அனைவரும் வந்து தங்கள் மனதில் உண்மைகளை மட்டும் பொய்யாமொழி விநாயக பெருமானிடம் கூறி பரிகாரம் பெற்று செல்கிறார்கள். விழுதுகள் விடாத அதிசய ஆலமரத்தின் அடியில் இருந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் அற்புதமான பொய்யாமொழி பிள்ளையார். பக்தர்கள் கேட்கும் வரத்தையெல்லாம் பொய்க்காமல் நிறைவேற்றி தரும் இவரின் கோவிலுக்கு பின்புற குளக்கரையை ஒட்டி 3 ஆலமரங்கள் உள்ளன. இந்த மூன்றும் மும்மூர்த்திகளின் வடிவமாக கருதப்படுகின்ற தெய்வ மரங்கள். கணநாதர் இங்கு லிங்க ரூபமாக இருப்பதால் கணபதி லிங்கம் என்னும் திருநாமத்தையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நந்தியம்பெருமான் அவருக்கு முன்பாக அமர்ந்திருக்கிறார். மூஞ்சூரும் யானையும் வாகனமாக இருக்கிறது. சிறிய லிங்க வடிவில் விநாயகர் இருந்தாலும் பாலபிஷேகம் செய்யும் சமயத்தில் எழும் காட்சியில் தும்பிக்கையோடு பிள்ளையார் தரிசனம் தருவது அற்புதமான திருக்காட்சி. இந்த கோவிலின் பிரகாரத்தை வலம் வந்தால் விதவிதமான விநாயகர்களின் தரிசனத்தையும் பார்க்க முடிகிறது. தனி சன்னதியில் ஜோதிர்லிங்கேஸ்வரர் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஆலயத்தின் முன் மண்டபத்தில் நவகிரக சன்னதி, நாகர் சன்னதி, சுப்பிரமணியர் சன்னதி ஆகியவையும் அமைந்திருக்கிறது. இந்த திருக்கோவில் திருமண தோஷம் நீக்கும் தலமாகவும் குழந்தை பேறு அளிக்கும் தலமாகவும் சிறப்புற்று விளங்குகிறது. குடும்பம் குடும்பமாக இங்கு வந்து பொங்கலிட்டு படையலிட்டு வேண்டிக் கொள்ளும் வழக்கம் பல பக்தர்களிடம் இருக்கிறது. புது வீடு கட்டியவர்கள், புதிய வாகனம் வாங்கியவர்கள் இங்கு வந்து வேண்டிக் கொள்வது இங்கு வழக்கத்தில் இருக்கிறது. சுற்று வட்டார மாவட்டங்களில் யாருக்கு திருமணம் நடைபெற்றாலும் இங்கு வந்து புதுமண தம்பதிகள் பிள்ளையாரின் ஆசி வாங்கி செல்வதும் வழக்கத்தில் இருக்கிறது.
எப்பொழுதும் பல அதிசயங்களையும் அற்புத அனுபவங்களையும் அளிக்கும் இந்த பிள்ளையார் தமிழகத்தின் பிரசித்தி பெற்ற கணபதிகளுள் ஒருவர் என்பதில் ஐயமே இல்லை. இந்த ஆலயம் உருவான வரலாற்றில் மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கும் எண்ணற்ற அதிசயங்கள் நிகழ்ந்தேறி இருக்கிறது. மரக்காணம் சூனாம்பேட்டை ஜமீனுக்கு சொந்தமான தென்னந்தோப்பிற்கு வந்த ஒரு பக்தர் பொய்யாமொழி பிள்ளையாருக்கு உடைக்க என்று ஒரு தேங்காய் கேட்டிருக்கிறார். அப்பொழுது அங்கிருந்த தோப்புக்காரர்கள் பிள்ளையாருக்கு தேங்காய் கொடுக்காவிட்டால் அவருக்கென்ன கொம்பா முளைத்துவிடும் என்று ஏளனமாக பேசி அனுப்பித்து விடுகிறார்கள். மறுநாளே தோப்பில் இருந்த எல்லா தேங்காய்களுக்கும் தும்பிக்கை போன்ற கொம்பு ஒன்று நிஜமாகவே முளைத்து விட்டிருக்கிறது. இதனால் பயந்து போன தோப்பின் சொந்தக்காரர்கள் இந்த பிள்ளையாரை வேண்டி வணங்கி தேங்காய்களை வழிபாட்டிற்கு கொடுத்திருக்கிறார்கள். அப்படி கொம்பு முளைத்த தேங்காய்களில் ஒன்று குலை இன்றும் அந்த ஆலயத்தில் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இங்குள்ள நவகிரகங்களை வணங்கி அந்த மேடையில் கைகளை அழுத்தி வைத்து வணங்குவது வழக்கத்தில் இருக்கிறது. எந்த அழுத்தமும் இன்றி தானாகவே கைகள் கூடிவிட்டால் எண்ணியவை எண்ணியாங்கு நிறைவேறிவிடுகிறது என்று சொல்கிறார்கள் பக்தர்கள். திண்டிவனத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவில் செஞ்சி செல்லும் சாலையில் அமைந்திருக்கிறது தீவனூர். திருவண்ணாமலை போகும் மார்க்கத்தில் இந்த தலம் உள்ளதால் ஏராளமான பேருந்து வசதிகளும் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு பக்தி மனம் கமழும் திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.